ஜித்தாவில் படித்து சிறப்புடன் தேர்ச்சி பெறும் மாணவ மாணவிகளையும் அவர்கள் பெற்றோர்களையும் ஊக்குவிக்கும் பொருட்டு ஒவ்வொரு வருடமும் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு ஜித்தா தமிழ் சங்கம் ஆண்டுதோறும் பாராட்டு சான்றிதழ் வழங்கி சிறப்பித்து வருகிறது. அதேபோல இந்த வருடமும் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் சிறப்பு விருதுகள் வழங்கும் விழாவானது ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று ஜித்தா அஜிசியாவில் அமைந்துள்ள ஸ்டார் உணவகத்தில் மாலை ஆறு முப்பது மணிக்கு நடைபெற்றது. விருது வழங்கும் நிகழ்ச்சிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவ மாணவிகள் பெற்றோர்களுடன் வந்து விருதினை பெற்றுள்ளார்கள். வந்திருந்த அனைவருக்கும் சிறப்பான முறையில் வரவேற்பு வழங்குவதற்கு பூங்கொத்துக்களை திரு மூர்த்தி ஏற்பாடு செய்ய திரு ராமானுஜம், திரு செந்தில் ராஜா, திரு சீனி அலி, திரு பிரேம் மற்றும் திரு அகமத் பாஷா ஆகியோர் இன்ப முகத்துடன் அனைவரையும் வரவேற்று நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற உறுதுணையாக இருந்துள்ளார்கள். ஜித்தா தமிழ் சங்க நிர்வாக உறுப்பினரான திரு காஜா மொஹிதீன் அவர்கள் வரவேற்புரையை வழங்க சங்கத்தின் மூத்த உறுப்பினர் திரு சிராஜ் ஜித்தா தமிழ் சங்கத்தின் சிறப்புகளையும் செயலாற்றும் தன்மைகளையும் விவரித்தார். ஜித்தா தமிழ் சங்கம் இருபத்தி ஐந்தாவது வருடம் கொண்டாடும் இந்த வருடத்தில் இந்த சங்கம் தோன்றுவதற்கு காரணமாக இருந்த காரணமாக இருந்து மறைந்த உயர்திரு அப்துல் மாலிக் அவர்களின் பங்கினையும் தொலைநோக்கு பார்வையும் திரு சிராஜ் அவர்கள் நினைவு கூர்ந்தார். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக இந்திய பன்னாட்டு பள்ளி முதல்வர் திருமதி பராக் மசூத், அல்வருத் பள்ளி முதல்வர் திருமதி புவனேஸ்வரி சுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். தமிழ் ஆசிரியர் திருமதி பானு மற்றும் திருமதி ஆய்சா இருவரும் வாழ்த்துரையை வழங்க ஜித்தா தமிழ் சங்க உறுப்பினர் மருத்துவர் ஜெயஸ்ரீ மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து சிறப்பாக பேசினார். இந்தியன்ஸ் வெல்ஃபேர் போரத்தின் பிரதிநிதிகள் அப்துல் மஜித், ஹலீம், தாகா, ஹஜ் போரம் நசீர், வாவா குஞ்சு ஆகியோர் வருகை தந்துள்ளார்கள். இறுதியாக திரு சிவா நன்றி வழங்க விழா இனிதே முடிவடைந்தது. திரு ஜெயசங்கர் தொகுத்து வழங்க திரு முரளி அவர்கள் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.